அடி அந்தரி நிரந்தரி அடி அங்கார காலினி எனக்கு ஆடிய வந்திடம்மா. அம்மா அங்க செலுத்திட அது சிங்கரதம் ஏறி என் முத்து மாரி வாசலிலே இந்த அமாவாசை இரவிலே என் அங்காள ஈஸ்வரி ஆத்திரி குப்பத்தில் வருவாயே. அம்மா சூரனல்ல அம்மா சோழிக்கூதடிய சோழிக்கூதடிய என் சுந்தரிய தாயணி வருகையிலே
தாயே சூழலல்லோ தாயே சோலிக்கூதடியே சோலிக்கூதடியே
ஜொலிக்கூதடிய காளிதாயே.
சுந்தரியே தாயே வருகையிலே
உன் திருசூலம் சோழி சோலிக்க திருநடனம் ஆடி வாடியவான்.
திரிசூல சோலி சோலிக்க திரிசூல சோலி சோலிக்க திருநடனம் ஆடி வாடி
அம்மானைக்கு வந்த ஒடி பில்லி சூனியம் இந்த எல்லையிலே வருகின்ற காட்டேரியும் வடிவான மோகினி பிடியட்ட வீரனோ மக்களை வதக்கின்ற புதனோ தாயாரி அஞ்சாமல் குலகளவி ஆடி பாதகம் செய்தவரை நீ நெஞ்ச கிழித்திடுவாய், வாக்கிடுவாய், நெருப்பிலே போட்டிருத்து அஞ்சாத கரை கொண்ட அக்கினியில் இருந்தாலும் அங்காளி எங்கு வருவாயே.
தாயே.
நீ அம்மா உன்னை கூப்பிட்டு அழைக்கிறதோ, உன் கோவிலுக்கு கேட்கலையோ, உன் வர்று திறக்கிறதோ, வாசலுக்கு கேட்கலையோ, உன் மனம் என்ன கல்லோ இரும்போ வெறும் பாறையோ என் குலை கேட்டு இந்த ஆத்திரி குப்பத்திலே நீ ஆவியாக கொண்டு வருவாய். ஆடி நட்ட நாடு தாயே அன்னைக்கு சாமாத்திலே சாமாத்திலே அந்த நலவையிலே அம்மா நீ ஆடும் காளியே. ஓடியா வா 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 தாயே வா. ஆடி நட்ட நாடு சாமத்திலே நீ நலவையிலே ஆடும் காளியே வா. அடி பேயாடும் அம்மா சுடலையிலே சுடலையிலே நீ பெரியாயி அம்மா வடிவேடுத்தா மகவாளியே. அம்மாடி முன்னூறு சிங்கத்தில் ஆடி முதல் சிங்கம் ஏறிடம்மா. நீ ஐநூறு சிங்கத்தில் அழகு சிங்கம் நீ வந்து அங்க சீலத்தீட சிங்க ரதத்திலே அங்க சீலத்தீட சிங்க ரதத்திலே அடி அங்க ஈஸ்வரி அடிய வரலாம். இந்த ஆத்திரி குப்பத்தில் அடிய வரலாம்.
ஆத்திரி குப்பத்தில் ஆடிய வாழலாம்.
அத்திரி குப்பத்தில் அடிய வரலாம்.
எம்மாவும் பிள்ளை எல்லாம் ஒன்று கூடி ஆடி நான்காம் நாள் உற்சவத்தில் உனக்கு நல்ல ஊஞ்சல் தான் கட்டி ஆடி அங்காள ஈஸ்வரியே என் முத்துமாரி தாயா அடி உத்தமிய என் தாயே வாடியம்மா
தாயே தாயே ஓடியா ஊஞ்சல் கட்டி ஊஞ்சல் கட்டி தாளாட்டவே தாளாட்டவே உதவியே தாயாரே வந்திடம்மா.
தாராட்டவிய தாயாரே அடி ஊஞ்சல் கட்டி தாராட்ட உத்தமிய வாடியம்மா.
விடாத விடாத விடாத. ஊஞ்சல் கட்டி தாளாட்டு ஊஞ்சல் கட்டி தாளாட்டு உத்தமிய வாடியம்மா.
தாய் நீ வெட்டுடைய காளினி அடி வீரமா காளினி விளையாடி வந்திரம்மா.
தாயே ஓடியா ஓடியா தாயே ஆமா
யார் பறித்து கோபம் கொண்டு ஆவேசம் கொண்டெழுந்து காளி நீ ஆவேசமாய் வந்திரம்மா.
அம்மா
எம்மா நீ வல்லம்மா காளியாலே ஆடி வாராகி சூழியாலே இந்த ஆத்திரி குப்பத்து நீ வந்து விளையாடுமம்மா.
ஆடுமா.
அங்க பாரு அடி வீரம்மா வீரம்மா காளியாலே காளியாலே நீ விளையாடும் விளையாடும் சூழியாலே
காளியாலே காளியாலே வீரம்மா வீரம்மா காளியாலே காளியாலே விளையாடு விளையாடு சூழியாலே
காளியாலே அடி வீரம்மா காளியாலே விளையாடும் சூழியாலே
வீரம்மா காளியாலே வீரம்மா காளியாலே விளையாடு சூழியாலே.
எம்மானு சுடல கரதண்டு தாயன் என்று அது ஒண்ணே கடிச்சு போடுறீங்க அப்பா.
தாயே
சுடலை கரதனிலே ஆடி சூலமோடு ரெண்டவளே அந்த நடன கரதனிலே ஆடி நடனம் கொண்ட அங்காளி செங்காளி மாக்காளி திருசூலி ஆடி ஓடு ஓடி வந்திரம்மா.
ஆஹா தாயே
ஆடி சுட்ட பிணா சுட்ட பிண தின்னாவாளே தின்னாவாளே அடி சுடலையிலே அம்மா படுத்தவளே தாயலாயே உமையவளே அடி மாண்ட பிணா மாண்ட பிண தின்னாவாளே தின்னாவாளே அடி மயானத்தில் அம்மா படுத்தவளே தின்னாவாளே ஐயோ ஓ அம்மா. அடி அம்மாவாசை இரவிலே நீ ஆங்கார காளியாக
அம்மாவாசை இரவிலே அம்மாவாசை இரவிலே அங்கார காளியாலே.
அதுல இந்த அம்மாவாசை இரவிலே ஆங்கார காளியாக உருவெடுத்து உக்கிர காளியாக உருவெடுத்து இன்னைக்கு எங்க வந்திருக்காங்க?
எங்க
இந்த ஆத்திரி குப்பத்திலே இவள் ஏவல் பில்லி சூனியம் மந்திரம் தந்திரம் யந்திரங்களை போக்க வேண்டி ஆடி உக்கிர காளியாக வந்தாயே. அம்மாடி உக்கிர உக்கிர காளியாலே காளியாலே அடி ஓங்கார ஓங்கார சூழியாலே
காளியாலே காளியாலே உக்கிர உக்கிர காளியாலே காளியாலே ஒங்காரே ஒங்கார சூரியாலே
காளியாலே தாயனாரே அடி உத்தண்டா காளியாலே நீ ஊர்காக்க வந்திடம்மா.
ஐயே உத்தண்ட காளியாலே உத்தண்ட காளியாலே ஊராக வந்திடம்மா.
இன்னைக்கு யாரெல்லாம் வந்து விளையாடுறாங்க?
யாராரு?
அவ எல்லை பீடாரியா கல்லா தேவியா,
எல்லா பீடாரியா எக்கல்லா தேவியா,
எல்லை பீடாரியா கல்லா தேவி,
எல்லா பீடாரியா எக்கல்லா தேவியா,
சந்தி பீடாரியா சாமுண்டி காளியா,
கண்டி பீடாரியா சாமுண்டி காளியா,
சந்தி பீடாரியா சாமுண்டி காளியா,
கண்டி பீடாரியா சாமுண்டி காளியா,
வந்து வீராரியாரோ வல்ல மங்காளியா,
விளையாடு வல்லம்மா காளியோ,
வந்து வீடையாரோ வல்ல மங்காப்பா.
விளையாடு வல்லம்மா காளியோ,
ஏய் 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 ஏய், இவ வந்து வீழையாரோ வல்ல மங்காளியா,
வந்து விளையாடு வல்லம்மா காளியா,
ஆடியா வாராளா அங்கார காளியா,
ஆடிய வாழலாம் அக்கார காளியா,
ஓடியா வாராளா உக்கிர காளியா,
ஓடிய வாழலாம் உக்கிர காளியா,
அடி ஊஞ்சலுக்கு ஊஞ்சலுக்கு வாடி அம்மா, வாடி அம்மா, அடி உத்தண்ட உத்தண்ட காளி காளி அடிய வாரா.
அடியம்மா தாயே தாயே காளி காளி ஆடிய வாழலாம்,
மாகாளி திரிசூலிய மகள் ஓட அப்படியா,
ஆகாரி திருசூரி மல்லாடி வரலாம்,
மாகாளி திரிசூலிய மகள் அடி வாராளா.
ஆகாரி திருசூரி மல்லாடி வரலாம்,
ஆடி வருகிற பிள்ளை இவ ஆடி வருகிறாளா,
ஆடி வருகிறா ஆடி வருகிறா,
அங்கார உருவெடுத்து ஓடி வருகிறார்.
அங்கார வடிவெடுத்து ஓடி வருகிறா.
ராத்திரி குப்பத்திலே அம்மாவாசை ராத்திரியில், ஆத்திரி குப்பத்திலே அம்மாவாசை ராத்திரியில் ஆட வந்தால் காளியாக அங்காள ரூபியாக, ஆட வந்தால் காளியாக அங்காள ரூபியாக, சூழ சோடிக்குதடி சுந்தரியா கைதனிலே, சூழம் சோடிக்குதடி சுந்தரியா கைதனிலே, திரிசூலா தான் எடுத்து தீவினைகள் அடிக்கவாரா, திரிசூலா தான் எடுத்து
தீவினைகள் அழிக்கவாரா,
கருத்த சிலையை விரிச்சு போட்டு காளியாக ஆடுறா,
விரிச்சு போட்டு காளியாக ஆடுறா,
கருத்த சிலையை விரிச்சு போட்டு காளியாக ஆடுறா,
விரிச்சு போட்டு காளியாக ஆடுறா,
ஆத்திரி குப்பத்திலே அங்காளம் ஆடுறா,
ஆத்திரி குப்பத்திலே அங்காளம்மா ஆடுறா,
ஆத்திரி குப்பத்திலே அங்காளம் ஆடுறா,
ஆத்திரி குப்பத்திலே அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா, அங்காளம்மா ஆடுறா.
அங்காளம் ஆடுறா, அங்காளம் ஆடுறா, அங்காளம் ஆடுறா. ஓம் சக்தி. அப்படி.